தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் ஏற்கனவே மழை பெய்து வரும் நிலையில் அடுத்த ஏழு நாட்களுக்கும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் லிபிகா. அவரிடம் பேசலாம். வணக்கம் லிபிகா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. அதே போன்று குமரிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இரண்டு சுழற்சிகள் நிலவுவதின் காரணமாக தமிழகத்தில் தற்போது இந்த கோடை மழை என்பது கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பத்து மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் நாளைய தினத்தை பொறுத்தவரை திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு நாளைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாளை மறுநாள் பதினைந்தாம் தேதியன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற பதினாறாம் தேதியன்று நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய இருபத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு வருகின்ற பதினாறாம் தேதி அன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை மாநில ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. அதே போன்று பதினேழாம் தேதியும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று முதல் வருகின்ற பதினேழாம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும் எனவும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை தமிழகத்துக்கு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இதுவரை மீனவர்களுக்கு எச்சரிக்கை என்பது பெரிய அளவில் ஏதும் இல்லை. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை என்பது பெய்திருக்கிறது. குறிப்பாக ஆஹ் தென்காசி மாவட்டம் சிவகிரியில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு, தேனி மாவட்டம் பெரியகுளம் ஆகிய இடங்கள்ல தலா எட்டு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மதுரையில எழுமலை, ஆஹ் ராமநாதபுரம் மண்டபம் ஆகிய இடங்கள்ல தலா ஏழு சென்டிமீட்டர், மதுரை குப்பனம்பட்டியில ஆறு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழகத்தில் குறைந்தபட்சம் என்பது தென்காசியில ஒரு சென்டிமீட்டரும், தென்காசி மாவட்டம் ஆய்க்குடியில ஒரு சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி அஞ்செட்டி திருப்பத்தூர்ல ஒரு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்தவரை ஆஹ் இன்றைய தினம் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் வருகின்ற பதினேழாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையமானது விடுத்திருக்கிறது. பாஷா.
வானிலை தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி லிபிகா.